Happy birthday Avnika.
Happy birthday Pappu, தங்க பொண்ணு.
என்ன இனிய பிறந்தநாள் வாழ்த்துகள்.
பால் தேவரே தேவரே, I love you.
மக்களை, இப்போ மணி சரியாக பன்னெண்டு. எங்கள் பாப்பாவுக்கு பிறந்தநாள் பிறந்துருச்சு. அவங்க பிறந்த நேரம் சாயந்தரம் அஞ்சு ஏழு நாள். அந்த டேட் இதுதான். பன்னெண்டு மணிக்கு எங்கள் தெய்வம் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பாருங்கள்.
பால் குடிச்சிட்டு இருக்கிறாங்க.
எஸ், ஆக்சுவலாக தூங்கணும் குழந்தைய இப்போ பர்த்டே என்ன சொல்கிறது, ஹாப்பி பர்த்டே சொல்கிறேன்னு சொல்லிட்டு எழுப்பி விட்டுட்டோம்.
நாங்கள் தூங்காம உட்காந்து எழுப்பி
நல்லா அழலை, செல்லக்குட்டி பால் குடிச்சிட்ருக்காங்க. சரி, தூங்குற குழந்த பால் குடிக்கிற குழந்தைய ஃபோட்டோவே எடுக்கக்கூடாதுன்னுவாங்க.
நான் நாங்கள் வீட்டுக்கு தான் எடுத்துருக்கோம்.
பட் இது ஒரு மெமரி, வேறு வழி இல்லை இல்லையா பிரியா?
ஆமாம்,
சரி ஓகே, நம்ம போய் டெக்கரேஷன் பார்ப்போம்.
ஓகே மக்களே, பாலெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கிறேன்.
டயர்ட் ஆகிட்டா பாப்பா.